அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் kattori blouse எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சீலைக்கு தாங்க லைனிங்கு சிவப்பு கலரு. இப்போ லைனிங்கில் வந்து பேக் சைடு எல்லா ப்ளவுஸுக்கும் வெட்டுற மாதிரி தான் இதுக்கு நாம் அளவு போட்டு பேக் சைடு வெட்டிக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு கட்டோரி சேஃப் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அளவுக மாறும். இப்போ பேக் சைடுக்கு எப்பவும் போல் நான் கீழே வந்து அடித்து திருப்பறக்கு அரை இன்ச்சு இப்படி ஒரு கோடு போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பேக் சைடு அளவெல்லாம் மார்க் பண்ணிட்டேன். இப்போ கீழே அரை இன்ச்சு கோடு போட்டு 10 இன்ச்சு பேக் சைடுக்கு, அது போக டாட்டுக்கு தையலுக்கெல்லாம் இது பண்ணியாச்சு. உயரம் வந்து 15 இன்ச்சு அவங்களுக்கு. அதே மாதிரி கழுத்து பேக் சைடு கழுத்தும் குறிச்சாச்சு. ஷோல்ட்ருமும் உள்கழுத்தும் 6 இன்ச்சு, ஷோல்ட்ரு உள்கழுத்து 6 இன்ச்சு. அதே 6 இன்ச்சு ஆம்கோலுக்கு போட்டு வளைவு போட்டு நாம் வெட்டி அளவு போட்டாச்சு. இப்போ அவங்க ஆம்கோல் ரவுண்டு அவங்களுக்கு 9.75 இன்ச்சு, கரெக்டாக 9.75 இன்ச்சு தான் வருது. இப்போ மேலே ஷோல்டரில் 3 இன்ச்சுன்னா கீழே 3.5 இன்ச்சு எப்பவும் போல் தான் பேக் சைடுக்கு அளவு அப்படித்தான் போட்டுக்கணும். இப்போ இந்த அளவை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் வேகமாக சொல்கிற மாதிரி இருந்தால் நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேன் பாருங்கள். blouse cutting வீடியோவில் பேக் சைடு எப்படி வெட்டுறதுங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ கையளவு போட்டுக்கலாம். கைக்கு வந்து அவங்களுக்கு 8.5 இன்ச்சு, கொஞ்சம் ரொம்ப வளர்த்தியாகவும் இல்லாத குட்டியாகவும் இல்லாத மீடியமான அளவுக்கு இந்த கை வெட்டுது. இப்போ மேலே வந்து தையலுக்கு வெட்டுறதுக்கு அரை இன்ச்சு விட்டது போக கை கேப்புக்கு 3.5 இன்ச்சு போட்டு அதுக்கு ஒரு இப்படி கோடு போட்டுக்கலாம். இப்போது கையோட அகலம் ஆம்கோல்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சா கையோட அகலம் வந்துடும். ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு, அப்போ அது கூட 1.5 கூட்டினா 7 இன்ச்சுங்க, 7.5 இன்ச்சு கையோட அகலம். அப்போ தான் கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இப்போது கை வளைவு இப்படி எடுத்துக்கலாம். இது வந்து வேகமாக சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். கொஞ்சம் அதிகமாக ஓடுச்சு அப்படின்னா ஃபோனில் ஸ்டோரேஜ் பத்துறதில்ல, அதனால் கொஞ்சம் ஸ்பீடு வச்சு வேகமாக தான் சொல்கிறேங்க. இதுக்கு மட்டும்தான் நான் கட்டோரி கட் பண்ணையில் உங்களுக்கு பொறுமையாக தெளிவாக சொல்லி கொடுப்பேன். இந்த கையை பேக் சைடு இது எல்லாமே வந்து ஏற்கனவே போட்டிருக்கிற கட்டிங் வீடியோவில் தெளிவாக இருக்குது. அதனால் இது கொஞ்சம் வேகமாக வர்ற மாதிரி வருதுங்க. இப்போ கை வெட்டியாச்சு. கையோட கவர் தட்டுக்கு பாருங்கள், 3/4 இன்ச்சு கேப்பில் கவர் தட்டு அப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் வெட்டிக்கலாம். கைக்கு வந்து சைடு ஜாயிண்ட் கொடுக்கணும். அந்த இடம் கரெக்டாக அழுத்தமாக இருக்குது, அந்த இடம் நம்ம ஜாயிண்ட் கொடுத்துக்கணும்.
இனி வந்து நாம் ஃப்ரண்ட்டு கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து கட்டோரிக்கு வந்து கட்டோரி பிரின்சஸ் இதுக்கு எல்லாமே வந்து பேப்பரில் வெட்டி அதுக்கப்புறம் நம்ம லைனிங்கு மெயின் கிளாத்தில் போட்டு வெட்டினோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ பேப்பரில் தாங்க அளவு போட போகிறப்போ இப்போ பேக் சைடு வந்து உயரம் வந்து 15 இன்ச்சு எடுத்துருக்குறோங்களா, அதே 15 இன்ச்சு தான் ஃப்ரண்ட்டுக்கு வைக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு நார்மல் ப்ளவுஸ்லலாம் 1 இன்ச்சு குறைச்சி வைப்போம். இப்போ இதுக்கு வந்து கட்டோரிக்கு வந்து பேக்கில் என்ன அளவோ அதே அளவு தான் ஃப்ரண்ட்டுக்கு 15 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உள்கழுத்து ஷோல்ட்ரு பேக்கில் 6 இன்ச்சு குறிச்சிங்களா, அதே 6 இன்ச்சு இதுக்கு குறிச்சிக்கணும். உள்கழுத்து 2.5 இன்ச்சு, ஷோல்ட்ரு 3.5 இன்ச்சு வச்ச பேக் சைடுக்கு அதே அளவுக்கு இதுக்குள்ளேயும் மார்க் பண்ணிக்கலாம். 3.5 இன்ச்சு ஷோல்ட்ரு, 2.5 இன்ச்சு உள்கழுத்து. இப்போ கீழே ஓரத்துக்கு இப்படி ஒரு டாட் டாட்டாக வச்சாச்சுங்க. இப்போ கீழேருந்து 15 இன்ச்சு வச்சுருக்குறோங்களா, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு இப்படி மேலே குறிச்சிக்கலாம். 1.5 இன்ச்சு குறித்து இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து நாம் வந்து கழுத்து வந்து 6.5 இன்ச்சுக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 6.5 இன்ச்சுக்கு மேலே வந்து 2.5 இன்ச்சு வச்சுங்களா, கீழே வந்து 2.75 வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். மேலே 2.5, கீழே 2.75 இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த முக்கால் எதுக்குன்னா இந்த 1/4 இன்ச்சு சேஃப் எடுப்போம்லங்க, அதுக்கு கரெக்டாகி. இப்போ கழுத்தோட வளைவு இப்படி மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டருக்கு மேலே 6 இன்ச்சுங்களா, அதே அளவு தான் ஆம்கோலுக்கு கீழே 6. எப்போவுமே பேக்கு மட்டும்தான் அரை இன்ச்சு சேர்த்துவோம், ஃப்ரண்ட் சைடுக்கு அதே அளவு தான் ஷோல்டர் அளவு வைப்போம். இப்போ ஆம்கோல் வந்து துணி போட்டு அந்த ஆம்கோல் கையோட ஆம்கோல் இருக்குல்லங்க, அந்த வளைவுக்கு பேக் சைடு அளவு போட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு அளவு கரெக்டாக ஷோல்டரில் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். கீழே வரையில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இப்படி பாருங்கள். நார்மல் அளவுலேருந்து கீழே வரையில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இப்படி கொண்டு வந்துக்கணும். இப்போ ஆம்கோல் அளவு இப்போ நாம் மேலே 6 கீழே அதே 6க்கு தான் பாக்ஸ் போட்டுக்கணும். கீழே 6.5 வெப்ப இப்போ பேக் சைடு, ஃப்ரண்ட்டுக்கு மேலே அளவு அப்படியே மேலே 6ன்னா கீழே 6. இப்போ இந்த பேக் சைடு அளவு இது மார்க் பண்ணிக்கலாங்க. அதிலிருந்து ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு குறைச்சி இப்படி வளைவு எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. இப்போ உடம்பு சுற்றளவு வந்து 10.75 இன்ச்சு பேக் சைடு வச்சுங்களா. இப்போ 1/4 இன்ச்சு கழுத்தில் சேர்த்து வச்சது எதுக்குன்னா இந்த 1/4 இன்ச்சு இப்படி வெட்டுறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு ஷோல்ட்ரு சரிஞ்சு வராது. உயரம் அந்த உடம்பு சுற்றளவு 10.75 இன்ச்சு, 10.75 இன்ச்சு, அது போக மிச்சம் 1.5 இன்ச்சு வந்து நம்ம கட்டிங்க்கு போயிடும்.
இப்போ மேலேருந்து சென்டர் டாட் இறக்கம். ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டோட மொத்த உயரம் 15, மேலே இருந்து சென்டர் டாட்டோட இறக்கம் வந்து 11.5 இன்ச்சு. 11.5 இன்ச்சுக்கு சென்டர் டாட்டுக்கு இப்படி குறிச்சிக்கலாம். அதிலிருந்து கீழே 3.5 இன்ச்சு வந்து நம்ம டாட்டோட அந்த ஷேப் எடுப்போம்லங்க அதுக்கு. இப்போது சென்ட்ரு பாயிண்ட்டு கொக்கியிலிருந்து சென்ட்ரு பாயிண்ட்டு 4.5 இன்ச்சு. இப்போ 4.5 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இவங்களோட அளவெல்லாம் ஏற்கனவே எடுத்து எழுதி வச்சுருக்கிறதுனால அதோட அளவுக்கு அப்படியே குறிச்சிட்ருக்கு. கீழே டாட்டோட உயரம் 3.5 இன்ச்சு. இப்போது அந்த டாட்டு வந்து மடக்கி அடிக்குமுல்லங்க, அதுக்கு இந்த பக்கம் 1.25 இன்ச்சு, இந்த பக்கம் 1.25 இன்ச்சு புள்ளி வச்சு அதையும் இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கரெக்டாக 1.25 1.25ங்க. இப்போ இங்கே 1.5 இன்ச்சு குறிச்சிருக்குறோங்களா இந்த சைடு, அதே மாதிரி அந்த பக்கமும் ஆம்கோல்லேருந்து கீழே பட்டி வரைக்கும் அந்த 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து அப்படியே நேராக இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலேருந்து 11.5, கீழேருந்து 3.5. இப்போ அளவுகளை எப்பவும் போல் ஒரே மாதிரி எல்லாம் மார்க் பண்ணி எல்லாம் வரைஞ்சாச்சு. இனி வந்து இதை கட் பண்ணிக்கலாம். பேப்பரில் கட் பண்ணிவிட்டு துணியில் போட்டு கட் பண்ணையில் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வெட்டிட்டோங்களா, நம்ம ஷோல்டரில் சரி பாதி அளவு இப்படி மடிச்சுக்கணும். கழுத்து சேஃபுக்கு இப்படி வெட்டிக்கலாம். இப்போ நாம் போட்டிருக்கிற ஃப்ரண்ட் அளவை அப்படியே ஷோல்டர்லேருந்து சரி பாதியாக இப்படி மடிச்சுக்கலாம். இனி போடுறத நம்மளுக்கு கட்டோரி அளவு. இப்போ பாருங்கள், இந்த இடம் கரெக்டாக அந்த டாட்டுக்கு டாட்டுக்கு அந்த கோடு கரெக்டாக வருதுன்னு வச்சு சரி பாதியாக வச்சுக்கணும். எப்போவுமே பட்டிக்கிட்ட ஒரு 1/4 இன்ச்சு ஷேப் எடுப்போம்லங்க, அந்த ஷேப்பு ஒரு 1/4 இன்ச்சு அளவு எடுத்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக வரும் நம்மளுக்கு கப் ஷேப்பு. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டில் அந்த மடிச்சிருக்கிற முழங்க, அந்த மடித்த அளவில் கரெக்டாக அந்த இடம் இப்படி இப்படி குறிச்சிக்கணும். அவர் மடிக்கிற முழங்க கரெக்டாக சரி பாதியில் மடித்த அளவு இப்படி குறிச்சிக்கிறோம். மேலே கழுத்துலேருந்து 4.5 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சுக்கணும். கழுத்தில் மேலே கரெக்டாக 4.5 இன்ச்சுக்கு பாருங்கள், மேலேருந்து 4.5 இன்ச்சுக்கு இப்படி ஒரு புள்ளி வச்சுக்கலாம். புள்ளி வச்சு இப்போ இந்த புள்ளியுமே இந்த புள்ளியுமே இணைச்சிக்கணும். இப்படி இணைச்சிட்டோம்னா இவ்வளோதாங்க கட்டோரி கட்டிங்கு. இப்போ வந்து ஆம்கோல்கிட்ட டாட் வராது இந்த ப்ளவுஸுக்கு. 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அந்த கட்டோரியோட லைனுக்கும் அதுக்கும் 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். 40 இன்ச்சுக்கு மேலே 2 இன்ச்சு. அதே 40 இன்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் 1.75 இன்ச்சு அந்த டிஸ்டன்ஸ் அளவு இருந்தால் போதும் ஆம்கோல் இருந்து அந்த கட்டோரிக்கு. இப்போ மேலிருந்து 4.5 இன்ச்சுங்க, 4.5 இன்ச்சு அதிலிருந்து இப்படி வளைவு போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு டாட்டு வந்து இங்கே கொக்கி பக்கம் டாட்டு வரும், ஆம்கோல் பக்கம் வராது.
கீழே எப்பவும் போல் கீழ் டாட்டும் எப்பவும் போல் பிடிச்சிக்கிறோம். அந்த 1.25 இன்ச்சுக்கு டாட் பிடிப்போம்லங்க, அது டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ கட்டோரி அளவு இப்படி வெட்டிக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம துணியில் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் கிட்ட எப்போவுமே ஒரு டாட் வருமுல்லங்க. இப்போ அந்த டாட் அளவுக்கு இருக்குது, இல்லாட்டி அந்த இடம் சுருக்கு வரும். அதனால் நம்ம இந்த பேப்பர்லேயே டாட் பிடிச்ச மாதிரி மடக்கி இப்படி வச்சுக்கணும். இந்த அளவு தான் நம்ம துணியில் போட்டு வெட்டணும். அப்படியே வெட்டிட்டோம்னா அந்த கைக்கிட்ட ஆம்கோல் பக்கம் துணி சுருக்கு வரும். நாம் டாட் பிடிச்ச மாதிரி அதை ஒரு மடக்கு மடக்கிட்டு தான் நம்ம லைனிங்கில் போட்டு அப்படியே வெட்டையில் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ லைனிங்கில் வெட்டிக்கலாம். இப்போ லைனிங்கில் பாருங்கள், நான் அந்த அளவு நேர் இந்த பீஸ் மட்டும் நேர் கட்டிங்கில் தான் போடணும், கிராஸில் போட்டுறக்கூடாது. இந்த ஒரு பகுதி மட்டும் நேர் கட்டிங்கில் தான் போடணும். இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு பாருங்கள், அந்த இடம் டாட் பிடிக்கிற இடத்த மடித்து அதுக்கப்புறம் நம்ம துணியில் இப்படி மடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், பேக் சைடு காமிக்கிறேன். இப்படி மடித்து அது இப்படி ஒரு மடக்கு மடக்கி விட்டுக்கணும். மடக்கி விட்டு அதை அப்படியே வச்சு நம்ம துணியில் அளவு வரைஞ்சிக்கணும். இல்லாட்டி அப்படியே மடக்காத விட்டுட்டிங்கன்னா அந்த இடம் ஆம்கோல் கிட்ட துணி சுருங்கி வரும். இப்போ இதே அளவு நேர் கட்டிங் தான் இதை போடுறோம். இந்த ஒரு பீஸ் மட்டும் இதே அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அந்த காயத்தில் இருக்கிற அளவு அப்படியே நாம் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த கட்டோரி லைன் போட்டிருக்கிற மூலங்க அந்த இடம் மட்டும் இந்த பேப்பர் அளவு போட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி நாம் வரையணும். அது எதுக்கு அப்படின்னா ரெண்டு கட்டோரியுமும் ஜாயின் பண்ணையில் தையலுக்கு துணி வேணுமில்லங்க, அதனால் ஒரு 1/4 இன்ச்சு ரெண்டு பக்கமும் சேர்த்தி வரணும். இந்த ஒரு லைன் மட்டும் இந்த அதுகெல்லாம் எப்பவும் போல் அந்த பேப்பர் அளவு அப்படியே வரைஞ்சிக்கிறோம். இந்த ஒரு லைன் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி வரணும். இந்த ரெண்டு இடம் தான் சேர்த்தி நம்ம தைப்போம்லங்க. தைக்கையில் இதில் 1/4 இன்ச்சு இதில் 1/4 இன்ச்சு நம்மளுக்கு தையலுக்கு வேணும். இப்போ பாருங்கள், இந்த பேப்பர் நம்ம ரெண்டையும் இணைக்கையில் இப்படி இணைச்சோம்னா ரொம்ப டைட்டாயிரும். இப்போ இதில் 1/4 இன்ச்சு இதில் 1/4 இன்ச்சு விட்டோம் அப்படின்னா தான் நம்ம அளவு கரெக்டான நம்மளோட அளவு வரும். பேப்பரில் இருக்கிற அளவு அப்படியே நம்மளுக்கு வந்துடும். இப்போ இந்த பேப்பர் நேராக போட்டாலும் போடலாம், கிராஸில் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கு. எப்போவுமே இந்த ஒரு பீஸ் மட்டும் கிராஸு, அது நேரு. அப்படி வச்சோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு கப் ஷேப்பு நல்லா அருமையாக வரும். இப்போ இதே அளவு இப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த பேப்பரில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கணும்.
இதுக்கு இந்த இடத்துல நாம் 1/4 இன்ச்சு சேர்த்தி விடணும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துக்கு மட்டும் 1/4 இன்ச்சு இப்படி சேர்த்தி விட்டுக்கணும். சேர்த்திட்டு இனி எல்லாம் இதை வெட்டிட்டோம்னா மெயின் கிளாத்தில் போட்டு இதையெல்லாம் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாங்க இப்படி ஏகமும். இப்போ பாருங்கள், மெயின் கிளாத்தில் போட்டு இப்படியெல்லாம் வெட்டிக்கலாம். கை ஏற்கனவே வெட்டி வச்சுட்டேன். இப்போ இதே அளவு இப்படியே வெட்டிக்கலாம். இதோட தைக்கிற வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுறேன், எப்படி இது தைக்கிறது அப்படின்னு. இவ்வளோதாங்க. இது மெயின் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.